எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தினை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவார். ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, ஒருத்தருக்கு நாம திணை அளவு தான், திணைனா தெரியும் இல்லைங்களா, அரிசியை விட பொடிசு, அரிசியை விட மிக சிறுசு. அந்த திணை அளவு செய்த அந்த நன்றி, அந்த உதவி, ஆனால் அந்த உதவியை பெற்றவர் அதனை பனை அளவாக, பனை மரம் எந்த அளவுக்கு உயரமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர் அந்த நன்றியை நினைத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னா ரொம்ப அற்புதம் இல்லையா? ஆக நாம சின்ன உதவிதானே, இது போய் செய்யணுமா அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். நீங்க திணையளவு செய்த உதவியாக இருந்தாலும் அதை பெறுபவர் பனை அளவாக நினைத்து உங்களுக்காக பிரேயர், இறைவனிடத்துல பிரார்த்திப்பார் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும். எல்லோருக்கும் பெரியவர் முதல் சிறியவர் வரை யாராக இருந்தாலும் திணை அளவாக இருந்தாலும் நீங்கள் உதவி செய்து பழகுங்கள் அப்படின்னு நாம சொல்லி பழகணும். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.